ஏழுமலையான 7 தடவை கும்பிட்டோம், முருகனை முட்டி போட்டு கும்பிட்டோம், ஆனாலும் மேட்ச் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு cskfans-ஓட குமுறல் கொஞ்சம் ஹெவியாக தான்ப்பா இருக்கு. நல்லா தானே போயிட்டு இருக்கு. ruthraj 108 runs அடிச்சிருக்காரு, shivamdube 66 runs. என்ன ரொம்ப எதிர்பார்த்த ரவீந்திர jadeja மட்டும்தான் ஒரு 16 ரன்ஸ் அடிச்சிட்டாருப்பா. இருந்தாலும் என் பேரு முல்லா, ஸ்கோர் இருக்கு நல்லா அப்படின்னு 210 ரன்ஸ் இருக்கே, அப்போ மேட்ச் நமக்கு தான் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் இருந்துட்டாங்க csk fan. செம்ம பேட்டிங்கில் ruthraj மாமா இல்லை marcusstonics நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வச்சு அடிச்சு விட்டாப்புல இவர். 12வது ஓவர் வரைக்கும் csk கையில் இருந்த மேட்சை அலுங்காமல் குலுங்காமல் கொண்டு வந்த csk சரி பார்த்துக்கலான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அந்தர சுந்தரி ஆக்கிட்டாங்க lsg. Nicholas Pooran 34 runs, Deepak Hooda 17 runs அடிக்க மொத்த ஸ்டேடியத்துமே சைலண்ட் பண்ணிட்டாரு marcusstonics. 124 runs அடித்து நேற்று நடந்த csk vs lsg மேட்ச்சில் இவரோட ஆட்டத்தினால LSG win பண்ண வச்சுட்டாருப்பா. ஆனால் அந்த கடைசி 2 ஓவரில் தான் மேட்சே மாறிடுச்சுப்பா. cskfans-லாம் கண்ணீர் மல்க சோக வெள்ளத்தில் மூழ்கி தலையை தொடச்சிட்டு கிளம்பிட்டாங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்லையும் 4வது இடத்துல LSGயும் 5வது இடத்துல csk தான் இருக்குது. ஸோ இந்த மேட்சை பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.